Hello friends, welcome back to Meel Paarvai. இன்னைக்கு வீடியோவில் குட் பேட் அக்லி படத்துடைய day two world wide collection என்ன அப்படிங்கிற விவரங்களையும், இந்திய அளவில் வெளியாகி இருக்கிற புது படங்களோட வசூல் நிலவரங்களையும், அதோட சேர்ந்து இந்த ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி தமிழ் சினிமா ஹிஸ்டரியில் வெளியான ரெண்டு முக்கியமான படங்களோட பாக்ஸ் ஆஃபீஸ் டீட்டெயில்ஸையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நேற்று வீடியோவில் கொஸ்டின் செக்மெண்ட்டில் ஒரு பிக்சரை காமிச்சு தமிழ் சினிமாவில் எந்த படத்தில் வந்தது இந்த ஃப்ரேம் அப்படிங்கிற கொஸ்டினை கேட்டிருந்தோம். அதுக்கு சரியான பதிலை நிறைய பேர் கொடுத்து ஆச்சரியப்படுத்திட்டீங்க. அந்த ஃப்ரேம் இதுதான். எந்திரன் படத்துடைய அறிமுக காட்சியிலேயே வரக்கூடிய ஃப்ரேம் தான் இது. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கண்டுபிடிச்சு ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணவர் கணேஷ்ங்கிற தம்பி தான். ஓகே, இன்னைக்கு வீடியோவுக்கான கொஸ்டின் செக்மெண்ட் ஸ்கிரீன்ல நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த ஃப்ரேம் தமிழ் படத்துல எந்த படத்துல வந்த காட்சி அப்படிங்கிற உங்க சரியான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. நேத்து வீடியோவில் தமிழ் சினிமா பத்தின இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் ஒன்று கேட்டிருந்தோம். அந்த கேள்விக்கு யாருமே சரியான பதிலை இதுவரைக்கும் சொல்லலை. இன்னும் நிறைய டைம் இருக்கு. அந்த கேள்விக்கான சரியான பதிலை யார் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்க்கலாம். அடுத்ததா இன்னைக்கான தமிழ் சினிமா சம்பந்தப்பட்ட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. தமிழ் சினிமா நடிகர்கள்ல அதிக படங்கள் நடித்த நடிகர் யார்? இதுதான் கேள்வி. அந்த நடிகர் ஹீரோவா இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கேமியோ ரோல் பண்ற ஆக்டரா இருக்கலாம், இல்ல காமெடி ஆக்டரா கூட இருக்கலாம். ஒட்டுமொத்த நடிகர்கள்ல அதிக படங்கள் நடித்த நடிகர் யார் அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை எத்தனை பேர் கரெக்டா சொல்றீங்கன்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம எப்பயும் சொல்றது தான், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து எக்ஸ்க்ளூசிவான பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்ஸ் வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த வாரம் இந்திய அளவில் வெளியான படங்களோட வசூல் நிலவரங்களை பார்க்கலாம். பாலிவுட் இண்டஸ்ட்ரியில ஒரு ஃபேமஸ் ஆக்டரா இருக்கக்கூடிய பாபி தியோல் நடிச்சு சுமார் அறுபது கோடி அப்படிங்கிற பட்ஜெட்ல உருவான படம் தான் ஜாத். இந்த ஜாத் படத்துடைய ரெண்டாம் நாள் முடிவுல உலகளவுல இந்த படம் பதினஞ்சே முக்கால் கோடியை வசூல் பண்ணியிருக்கு. அடுத்ததா நம்ம சல்மான் பாய் நடிச்சு ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன் பண்ணி வெளியான சிக்கந்தர் படம் வெளியாகி இன்னையோட பதிமூணு நாட்கள் முடிவுல வேர்ல்டு வைடு கிராஸா அந்த படத்துக்கு இதுவரைக்கும் நூற்று நாற்பத்தி அஞ்சு கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு. சுமார் இருநூறு கோடி அப்படிங்கிற பட்ஜெட்ல உருவான இந்த சிக்கந்தர் படம் இதுவரைக்கும் தேட்டரிக்கலாவே நூற்று நாற்பத்தி அஞ்சு கோடி அப்படிங்கிற கிராஸ் கலெக்ஷனை மட்டும்தான் வசூல் பண்ணியிருக்கு. இந்த நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி கிராஸ் கலெக்ஷன்ல தேட்டரிக்கல் ஷேரா மட்டும் எழுபது கோடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வேர்ல்டு வைடு தேட்டரிக்கல் ஷேர் எழுபது கோடி, அதோட ப்ரீ பிசினஸையும் சேர்த்தா கூட இந்த படம் ஒரு தோல்வி படமா முடியறதுக்கே நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததா மலையாளத்துல இந்த வாரம் ரெண்டு நியூ மூவிஸ் ரிலீஸ் ஆகியிருக்கு.
ஆலப்புழா ஜிம்கானா அப்படின்னு புதுமுகங்கள் நடிக்கிற ஒரு படமும் மம்மூட்டி நடிப்புல ஒரு படமும் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஆலப்புழா ஜிம்கானா படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் கேரளாவில் டூ பாயிண்ட் நைன் க்ரோர்ஸையும் வேர்ல்டு வைடா இந்த படம் நான்கு கோடிகளையும் வசூல் பண்ணியிருக்கு. மலையாள மெகாஸ்டார் மம்முட்டி நடிப்புல வெளியாகி இருக்கிற கேரளாவில் மட்டும் ஆறு கோடியையும் வேர்ல்டு வைடா இந்த படம் ஒன்பது புள்ளி அஞ்சு கோடிகளையும் வசூல் பண்ணியிருக்கு. அடுத்ததா நம்ம ஏ கே நடிப்புல வெளியாகி கலக்கிட்டு இருக்கிற குட் பேட் அக்லி படத்தோட day two world wide collection என்ன அப்படிங்கிற விவரங்களை பார்க்கலாம். குட் பேட் அக்லி படத்துடைய டே ஒன் தமிழ்நாடு கலெக்ஷனா நம்ம முப்பத்தி நாலு கோடி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தோம். நேற்றுக்கு இந்த படத்துக்கான ப்ரொடக்ஷன் ஹவுஸான மைத்ரி மூவி மேக்கர்ஸே தமிழ்நாட்டில் டே ஒன் கிராஸ் கலெக்ஷன் முப்பத்தி ஓரு கோடி அப்படின்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ண கலெக்ஷன் ஃபிகர்ஸ் கிட்ட நம்ம பலதரப்பட்ட இடங்கள்ல இருந்து கலெக்ட் பண்ண கலெக்ஷன் ஃபிகர்ஸ் கிட்ட நெருங்கி வரதை பார்க்கலாம். அந்த ரெண்டு மூணு கோடி கூட ஏன் டிஃபரன்ஸ் வந்துச்சுன்னா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த ஸ்டேட்ஸ் பக்கத்தில் இருக்கிற பார்டர் தேட்டர்ஸ்லாம் எர்லி மார்னிங் ஷோஸ் நிறைய போட்டாங்க. நான் கூட இந்த படத்தோட எஃப்டிஎஃப்எஸ் மாநில எல்லையில் இருக்கக்கூடிய தேட்டரில் எர்லி மார்னிங் ஏழு மணி ஷோ தான் பார்த்தேன். இது போல நிறைய தேட்டர்ஸில் எர்லி மார்னிங் ஷோஸ் போட்டிருக்காங்க. அந்த வசூலெல்லாம் சேர்க்காம தான் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக முப்பத்தி ஒரு கோடி அப்படிங்கிற ஃபிகரை கொடுத்துருக்காங்க. எர்லி மார்னிங் ஷோஸையும் சேர்த்தோம்னா தமிழ்நாட்டுக்கான ஒட்டுமொத்த டே ஒன் கிராஸ் கலெக்ஷன் முப்பத்தி ரெண்டு கோடியிலிருந்து முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு கோடி வரைக்கும் தான் கலெக்ஷன். சரி, இப்போ டே டூ கலெக்ஷன் விஷயத்துக்குள்ள போகலாம். ரெண்டாம் நாள்ல இந்த குட் பேட் அக்லி படம் தமிழ்நாட்டில் மட்டும் பதினாலு புள்ளி எட்டு கோடிகளையும் வேர்ல்டு வைடா இருபத்தி நாலு புள்ளி ரெண்டு கோடிகளையும் வசூல் பண்ணியிருக்கு. ரெண்டு நாட்கள் முடிவில் ஒட்டுமொத்த வசூலா தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படம் நாற்பத்தி அஞ்சு புள்ளி எட்டு கோடிகளையும் உலகளவுல எண்பத்தி ஒன்னு புள்ளி அஞ்சு கோடிகளையும் வசூல் பண்ணியிருக்கு. எல்லா ஸ்கூலுக்குமான சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, வீக்கெண்ட் எல்லாம் வந்தாச்சு. அதனால குட் பேட் அக்லி படத்துடைய வசூல் இன்னும் அதிகரிக்கலாம் அப்படின்னு தான் ட்ரேட் வட்டாரங்கள்ல பேசிக்கிறாங்க. இந்த படம் அதிக கலெக்ஷன் பண்ணி அஜித் நடிச்ச படங்கள்லயே அதிக வசூலை கொடுத்த படமா மாறுமா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி தமிழ் சினிமா வரலாற்றுல வெளிவந்த ரெண்டு முக்கியமான படங்களோட வசூல் நிலவரங்களை பார்க்கலாம். அதுல முதல் படம் இளைய திலகம் பிரபு குஷ்பு நடிப்புல பி வாசு டைரக்ஷன் பண்ணி வெளிவந்திருந்த சின்ன தம்பி. இந்த சின்ன தம்பி படம் ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டுல ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல நடிச்சதுக்காக எவ்வளவு சம்பளங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற சுவாரஸ்யமான தகவல்களும் இப்ப கிடைச்சிருக்கு. அதன்படி இந்த படத்துல நடிச்சதுக்காக நடிகர் பிரபுவுக்கு பதினோரு லட்சம் சம்பளமும் நடிகை குஷ்புவுக்கு நாலு லட்சம் சம்பளமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதோட சேர்ந்து படத்துக்கான ஒட்டுமொத்த பட்ஜெட்டா எண்பது லட்சம் ரூபாயில படம் எடுக்கப்பட்டிருக்கு. இப்படி எண்பது லட்சம் ரூபாயில எடுக்கப்பட்ட இந்த படம் தியேட்டரிக்கல் வசூலா ஒன்பது புள்ளி ரெண்டு கோடிகளை வசூல் பண்ணி அசத்தி இருந்துச்சு. இந்த படத்துக்கான தியேட்டரிக்கல் ஷேர் மட்டும் அஞ்சு புள்ளி அஞ்சு கோடி.
எண்பது லட்ச ரூபா பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட ஒரு படம் அஞ்சு புள்ளி அஞ்சு கோடி தேட்டரிக்கல் ஷேர் வாங்குதுன்னா அந்த படம் எவ்வளவு பிரம்மாண்ட வெற்றி படம்னு பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த சின்ன தம்பி படம் நாற்பத்தி ஓரு தியேட்டர்ஸ்ல நூறு நாட்களை கடந்து ஓடி இருக்கு. அதோட இருநூறு நாள் முந்நூறு நாள் அப்படின்னு சில தியேட்டர்களையும் ஓடி இருக்கு. இந்த படம் தியேட்டர்ல வெளியாகி ஓடிட்டு இருந்த சமயத்துலலாம் படம் பார்க்க வந்த மக்கள் கூட்டம் டிக்கெட் கிடைக்காம அடுத்த ஷோக்கு டிக்கெட் வாங்கி போலாம் அப்படிங்கிறதுக்காக தியேட்டருக்கு வெளியவே ஒட்டுமொத்த கூட்டமும் நின்று டிக்கெட் வாங்கி அடுத்த ஷோவை பார்த்து என்ஜாய் பண்ண காலமெல்லாம் உண்டு. இதே ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டுல வெளியான இன்னொரு படம் தான் கேப்டன் பிரபாகரன். ஆர் கே செல்வமணி டைரக்ஷன்ல புரட்சி கலைஞர் விஜயகாந்த் நடிப்புல இசைஞானி இளையராஜா இசையில வெளியான படம் தான் கேப்டன் பிரபாகரன். சுமார் ஒன்னரை கோடி பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட இந்த படம் தியேட்டரிக்கல் கிராஸ் கலெக்ஷனா ஆறு கோடி ரூபாய்க்கும் மேல வசூல் பண்ணி கலக்கி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம சென்னை, மதுரை, கோவை, சேலம் அப்படின்னு பல ஊர்களில் நூறு நாட்களை கடந்து ஓடி இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏ பி சி அப்படின்னு எல்லா சென்டர்களையுமே மிகப்பெரிய வசூலோட ஓடுன ஒரு பிளாக் பஸ்டர் வெற்றி படம் தான் கேப்டன் பிரபாகரன். இது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் நடிச்சு வெளிவந்திருந்த நூறாவது படம் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சின்னத்தம்பி, கேப்டன் பிரபாகரன் அப்படின்னு ரெண்டு படங்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் எது அப்படிங்கிறதையும், குட் பேட் அக்லி படம் world wide life time gross கலெக்ஷனா என்ன வசூல் பண்ணும் அப்படிங்கிற உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் சம்பந்தப்பட்ட இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திக்கலாம். பை.